அபிகார்ஸில் மாருதி ஷிஃப்ட்டு 2006 மாடல், எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. வீடியோ பண்ணியிருப்போம் சார். இந்த வண்டி வாணியம்பாடி கஸ்டமர் வாங்கிட்டார் சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருந்தது. நம்மக்கிட்ட அந்த ஒரு ஷிஃப்ட் மட்டும் தான் பெட்ரோல் வண்டி அவைலபிளாக இருந்தது மாருதி குரூப்பில். இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு ரிட்ஸ் ஒன்று இருக்குது சார், டீசல் வண்டி. அந்த வண்டி இருக்குது, மெரூன் கலர் வண்டி. ஃபுல் வீடியோ போட்டிருப்போம் அபிகார்ஸில். இந்த வண்டி 1,45,000 ரூபாய்க்கு வரை ஃபைனலாக கொடுத்துருக்கோம் சார். வாணியம்பாடி கஸ்டமர் வண்டி வாங்கிட்டார். நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருந்தது சார். நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் டயர் இருந்தது. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருந்தது. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி அபிகார்ஸில் இருக்குது. ஃபியாட் புண்டோ இருக்குது சார். அதே மாதிரி லீனியா இருக்குது. 2013 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். மாருதி வேகனார் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2011 model VXI variant sir. Kilometre 72,000 run பண்ணியிருக்காங்க. ஓசோன் ப்ளூ கலர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். காலையில் வண்டி சேலத்துலேருந்து வருதுங்க சார். காலையில் ஒரு 11 மணிக்கு வீடியோ போடுவோம். நிறைய கஸ்டமர் வேகனார் கேட்டிருந்தீங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எட்டியாஸ் லிவா சார், வாங்க, நேரில் வாங்க. எட்டியாஸ் லிவா பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட ரேட்டு பேசி எடுத்து வந்துடலாம். ஏன்னா வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வண்டி தான். பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. Low Budget வண்டி இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2017 model single owner Indica sir. காலையில் முதல் வீடியோவே போடுவோம் பாருங்கள். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸ் தான். நம்ம சேனல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சொல்லுங்கள் சார். லோ பட்ஜெட்டில் எல்லா வண்டி கொடுத்துட்ருக்குறோம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் சார். வெளி மார்க்கெட்டை விட ரொம்ப குறைஞ்ச விலைக்கு 65% டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். பொங்கலை முன்னிட்டு நிறைய வண்டி.